ஏ அப்ப என்ன மயில் கிடக்கு, என்ன சத்தம் போட்டு கிடக்கு இந்த மரத்துல பழமும் என்ன பழம் கிடக்கு, பறவை இல்லாத அந்த மரத்தை விட்டு போகவே மாட்டேங்குன்னு. வந்து இந்த மயில பாக்கணும், திருச்செந்தூர் போன அதிசயமா பாக்கணும், அண்ணா ஓடுது மயில் என்ன ஓடுது மயில் பாக்கணும். இப்ப எங்க பார்த்தாலும் மயில் தான், வீட்டு விட்டு வெளியே வந்தாலும் மயிலை பாக்கலாம் போல அப்படி கிடக்கு. மயில் பெருத்து போச்சு எல்லா இடமும். இப்போ
மயில் தான் இப்ப எங்க போனாலும் பாக்கலாமே, திருச்செந்தூர் போனா பாக்கணும் இல்ல. நம்ம கிணத்து வந்தாலும் ஏகப்பட்ட மயில்கள் குஞ்சு குருமானமா அலையுது. கூட்டம் கோழி கூட்டம் வந்தாலும் கூட்டம் அலையுது மயில். இப்பதான் எங்களை போனாலும் பாக்கலாமே. மயில ஒரு ஆளு தொடங்குறாங்க, அது அது பாட்டு அலையுது. அது வேற முருகர் வாகனம், முருகர் சாமி ஆகி போச்சா ஒரு ஆள் அதை தொட மாட்டேங்குது. மித்த பறவையில பாரு, யாச்சு யாச்சு யாச்சுன்னு விரட்டுதா. மயில் வந்து அப்படிதான் பாக்கா அதிசயம். மயில் எம்பிட்டு அழகா இருக்கு அப்படிங்கிற மயில பார்த்தா.
மரத்துல இவ்வளவு மாங்காய் கிடக்கல, வீட்டுக்கு வரும்போது ஒரு மாங்காய் பசங்க ஒண்ணு பசங்க சும்மா கிடக்கு. அணில குருவி பறவைகள் பூரா தின்னுட்டு கிடக்கு. அலிமான ஆகுது. அது தண்ணி பாய்க்குது என்ன, அதுக்கு மருந்து அடிக்குது என்ன, என்ன வேலைப்பாடு இருக்கு. அதை பறிச்சு கடையில இருந்து போட்டானே இல்ல உங்க அப்பாட்ட ஒரு வார்த்தை சொன்னேன், உன் பாட்டு வார போற எதுக்குதான் அப்படி அலைதானே ஒண்ணு விளங்க எனக்கு. அங்க குருவிகள் பூரா தின்னு கட்டம்னா ஆகுது பழத்துல பூரா.
என்னன்னு தெரிஞ்சது ஒரு ஆளை கூட்டு மரத்துல ஏறி பறிச்சு பூரா கீழே போட்டு கடையில இருந்து கொடுத்தா ஒரு கிலோ ஒரு ரூபாய்க்கு எடுக்க ரெண்டு ரூபாய்க்கு எடுக்க அப்படிங்க. அவனுக்கு கொடுத்து நமக்கு என்ன லாபம் வரப்போகுது? நட்டம் தான். கயிறு ரூபா போட்டு அப்படி அவனுக்கு ஏன் கொடுப்பானே? இதான் பறவைகள் குருவிகள் தின்னுட்டு போனாதான் இருக்கும், தின்னாவது இருக்கும், அதுக்கு வயிறு நிறுத்தினாவது இருக்கும். சவத்தை தின்னுட்டு இந்த மரத்துல இருந்துட்டு போறாங்க. சும்மா அப்படி கடையில இருந்து போட்டு நமக்கு என்ன ஆகுது? இதெல்லாம் தின்னுட்டு போட்டோம்.
இல்ல என்ன சொல்லுது, போன வாரம் தான் கடையில போய் ஒரு மாங்காய் வாங்கணும், சாம்பார் வைக்கணும் பேர் மாங்காய் கேட்டேன். அது கால் கிலோ இருக்கு பதினஞ்சு ரூபாமா வேணுமான்னு கேட்காங்க. ஏன்டா நீ என்ன ஒரு கிலோ மாங்காய் ஒரு ரூபான்னு கேட்காங்க. என்ன பைத்தியக்காரன் நினைச்சிட்டு இருக்கல கடைக்காரன் அப்படி விலை வச்சிருக்கா, உன்ட்ட போய் ஏமாத்து தானே கடைக்காரன்.
ஆமா, ஒரு கடையில போய் எங்கேயோ பொருள் வாங்கப்பா, வாங்கம்மா வாங்க வாங்க உள்ளாங்க உள்ளாங்க, பொருள் பாக்கலாம் வாங்குதெல்லாம் இருக்கலாம் தண்ணி குடிக்கலாம் அப்படிமா. நீ ஒரு பொருளை விற்கணும்னு போ, ஏமா அங்க ஓரமா இருந்து இல்லவா, என் கடை முன்னாடி இருந்து ஏன் வியாபாரத்தை கெடுக்காதமா அப்படிமா. அவன் ஒரு கிலோ மாங்காய் எவ்வளவு இருந்தாலும் ஐம்பது ரூபா நூறு ரூபாமா. நம்ம மாங்காய் கொண்டு கூட ஒரு கிலோ ஒரு ரூபாய்க்கு எடுக்கட்டா ரெண்டு ரூபாய்க்கு எடுக்கட்டா அப்படின்னு ஏளனமா கேப்பான். இப்ப மாங்காய் சீசன் வர மாங்காய் அப்படிதான் கொத்து கொத்தா காய்ச்சி கிடக்கு. என்ன செய்யன்னு தெரியல, பூரா இப்படிதான் அலிமானம் ஆகுது. ஒரு ரூபா துட்டு மாங்காய் வந்து எடுக்க முடியாது, அவன் எடுக்க முடியாது. சாத்து மரத்தோட கிடந்து போக வேண்டியதான்.
ஏ அப்பா மரத்துல என்ன மாங்காய் கிடக்கு, கொத்து கொத்தா காய்ச்சி கிடக்கு. அந்த கோவால் தான் வீட்டுக்கு வாரேன். ஏக்கா ஏக்கா மரத்தேக்கா மரத்தேக்கா அப்படின்னு பழக்கம் வார. ஒரு துண்டு மாங்காய் கொண்டு வந்து என்ன ஒரு மாங்காய் கொண்டு வந்து ஏக்கா தின்னு பாருங்க மரத்து மாங்காய் எப்படி இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு பாப்பா. கூட மாங்காய் வந்து ஏக்கா குழம்பு வச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு கேட்கறது பாப்பா. ஒரு வார்த்தை கேட்க மாட்டான். நம்ம இடத்துல கொடுப்போம் அப்படின்னு மெச்சு மெச்சு பார்த்துட்டு இருப்பான். நம்ம இடத்த கூட்டம் மண்டை மண்டை ஆட்டிட்டு போவான். சரிக்கா சரிக்கான்னு வாங்கிட்டு போவான். அவன் ஒண்ணு கை நீட்டி தந்துட மாட்டான். இன்னைக்கு ரெண்டு மாங்காயை பறிச்சு சீலக்கிற ஒளிச்சு வச்சுட்டு போனேன். என்ன செய்யலாம் பாப்போம். ஏல அங்க பாருல மரத்து மாங்காய் பறிக்க வந்திருக்காரு. நம்ம நிக்க கூட தெரியாம அங்க மரத்துல மாங்காய் பறிச்சு கடிச்சு அடக்கா பாரு. எப்படி திருட வந்திருக்கா பாருல. ஆள் இருக்கும்போது இப்படி வரான். அப்ப ஆள் இல்லைன்னா சாக்கு சாக்கா பறிச்சுட்டு போக போல. அதான் முந்தி வரும்போது மரத்துல நிறைய மாங்காய் கிடந்து இப்ப மாங்காய் ஒன்னையும் காணுமே பார்த்தா இவன் தான் இப்படி கலாண்டு கலாண்டு போறாங்க. எனக்கு பாருல
எங்க அதான் நிக்கா, நம்ம ரெண்டு பேரும் இருக்காங்க, யார் வந்திருக்கா? ஒரு ஆளு இங்க வரல, விடிய இங்க வரவ மாங்காய் பறிக்க வாங்க. சும்மா இரு, என்னத்தையாவது கண்டு நீ பேசிக்கிட்டு இருப்ப. சும்மா சும்மா ஒரு ஆளை குறைச்சு கூட நம்ம கண்ணுல பாக்கணும் பேசணும். சும்மா இரு.
குருட்டு வேலை எனக்கு என்ன கண்ணாதெல்லாம் குருட்டு வேலை. நல்லா விடிஞ்சு பட்டா போல நிலவு போல வெயில் அடிக்க இன்னும் கண்ணுதெல்லாம் கண்ணுதெல்லாம் சொல்லிக்கிட்டு மத்தியான வெயில் வர பாப்பா இன்னும் கண்ணு பின்னாடி திரும்பி பாரு கிறுக்கு வேலை. அவன் எப்படி கலாங்க பாரு. அவ தந்திரமா வந்து பாக்கோட நாலு மாங்காய் அத்துட்டு பண்ண வரா. ஒண்ணு அப்படி அந்த ஊருக்காரி போய் இழிச்ச வாய் நினைச்சிட்டு வாரா. கோபால்கிட்ட போனா நாலு மாங்காய் பறிச்சுக்கலாம் சும்மா தந்துருவான், ரூபா ஒண்ணு கேட்க மாட்டான். கடைக்கு போனா ரூபா கொடுத்து வாங்கணும் அப்படின்னு வாண்ட சும்மா ஏல கோபாலு என்னச்சு ஏல கோபாலு அப்படின்னு நாலு நேரம் நல்லா ஐஸ் வச்சு பேசி ஒண்ணுக்கு நாலு மாங்காய் பறிச்சுட்டு போறாங்க பாரு. எப்படி வந்து பறிக்க திரும்பி பாருல.
ஏன் மரத்தியக்கா என்ன அந்த பக்கம் வந்து வர மரத்துக்கிட்ட போய் மாங்காய் பிடிச்ச மணிக்கு நிக்கியா? என்ன வேணும்? மாங்காய் வேணும். ஒரு வார்த்தை கேட்டு பறிச்சானாக்கா வந்து வர ஒரு மரத்துக்கிட்ட போய் நிக்கியா? எனக்கு ரொம்ப சங்கடமாலாம் இருக்கு. சரி நான் வெயிலுக்கு எனல் கிட்ட வந்து நிக்கன்னு பார்த்தா விடிய முன்ன வெயில நான் அப்படியே அடிக்க எனல போய் நிக்கிறதுக்கு. ஏன் மரத்தியக்கா என்னச்சுத?
அது எவன் வீட்டு மரமதில்ல எந்த கேனைய மரம் தெரியல. இவ்வளவு மாங்காய் பழுத்து காய்ச்சி தொங்குதா. அதை கடையில வச்சு கொண்டு போட்டானே இப்படி போட்டிருக்கேன் மரத்தோட. சரி நான் நினைக்கிறேன் கருவாட்டு குழம்பு வைக்கணும்னு நினைச்சேன், நாலு மாங்காய் பறிச்சு போமா அப்படின்னு வந்து அடுத்த வீட்டு மரத்தை காய் வச்சு உனக்கே வலிக்கு கோபால் இது என்ன ஓமரமா? மாரத்தேக்கா என்ன வார்த்தை கேட்டுட்டா இது பூரா என் காடுல என் மரம்ல. அப்புறம் நான் தானே கேட்பேன், அடுத்த ஆளா கேட்கும், நீ என்ன இப்படி ஒரு வார்த்தை சொல்லிவிட்ட அடுத்த மரத்துல காய் பறிச்சா உனக்கு என்னன்னு, இது பூரா என் இடம் என் மரம் தான், என்னால எனக்கு கேட்டு பெரிய வேணும்னா. இது என்ன உன் இடம் உன் மரமா? இது தானே டெய்லி அங்கே வரைக்கும் வந்துருப்பானே. அங்க வீட்டுக்கிட்ட ஒரு மாமர தோப்பன்னு இருக்கு, அங்க அந்த வயசான தெரியாம ஒரு மகன் ரெண்டு மகன் வச்சா சண்டைக்கிறோம், எப்படி என் மரத்துல காய் பறிக்கலாம், மரத்துல கட்டி வச்சிருவாங்க கட்டி அப்படின்னு தையாளக்கான்னு குதிக்கா. இது நம்ம மரமாச்சு, நம்ம எப்ப வேணாலும் பறிச்சுக்கலாமா? அப்ப நாளையில இருந்து இங்க வந்துடாண்டி தான் காய் பறிக்க. கிணத்துல ஏதாவது வேலை வெட்டி இருக்கு, ஒரு நாள் வேலை செஞ்சு கொடு வா மாடத்தை அப்படின்னா ஆஹ் அங்க அவனுக்கு களை பறிக்க போனோம், இங்க இவனுக்கு நட போனோம், அங்க அவனுக்கு கடலை விட போனோம் அப்படிங்க. அவன் தான் கூப்பிட மாமரம் பறிக்க மாங்காய் பறிக்க. இப்ப இன்னைக்கு மாங்காய் வேணும்னு என்ன தேடி வந்திருக்கே, என் மரத்துக்கு வந்திருக்கே காய் பறிக்கணும்னு. ஒரு வேலை வெட்டி கூப்பிட்டா வராது, அவனுக்கு போறேன் இவனுக்கு போறேன்னு. இன்னைக்கு வழியாம மாங்காய் பறிச்சு போய் மாங்காய் மாங்காய் பறிக்கணும் தேங்காய் பறிக்கணும் வந்ததே ஊட்ட பார்த்துப்போம். ஏன்னா நம்ம தோட்டத்துக்கு என்னைக்கு வேலைக்கு யாராவது வந்திருக்க, நீ இப்படி கோபப்படுத்த சுப்பமாக்கா, நீ என்னைக்கு வேலையை அன்னைக்கு விடிய காலத்துல வந்து கூப்பிட்டா அது எப்படி வர முடியும்? அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு இடம் நான் ஏத்து வச்சிருக்கோம்ல, அங்க போனதெல்லாம் இங்க வர முடியும். நிக்க நாளையில வேலைக்கு வேணா எப்படி வர வர கூப்பிட்டாலும் நான் என்ன சொல்ல, அங்க வரேன்னு சொல்லியாச்சு. அப்புறம் அங்க போகாம இங்க வந்தா நல்லா இருக்குமா? என்னைக்கு இருந்தாலும் நம்ம தோட்டத்துல எப்பனாலும் நான் வந்து செஞ்சு கொடுக்கறேன். அதுக்கே கோவப்படுத்த ரெண்டு மாங்காய் தான்
எங்க ஆத்த சும்மா சொல்ல, நீ எதுவும் நினைச்சுக்கிடாத. அவ பெரிய ஆள் அப்படிதான் ஏதாவது வந்து சொல்லிக்கிட்டு இருப்பா. இவ்வளவு மாங்காய் கிடக்க அலிமானாவது கடையில பறிச்சுக்கொண்டு போட்டான் அப்படின்னு என்கிட்ட சண்டைக்கார. ரெண்டு மாங்காய் பறிக்கல எங்க குறைய பாப்பேன், பூரா பறவையில அது இருந்தா தின்னுட்டு போகுது, அலிமான ஆகுது. நீ ரெண்டு கா பறிச்சு போ, பறிச்சு பரவாயில்ல ஒரு இடம் குறையாதாலும் பறிச்சு போ, வேணுங்க மாங்காய் பறிச்சு போக்கா.
இருந்தா கோபாலமா இருக்கணும். ஒரு பொருள் இருந்தாலும் அடுத்த ஆளு கொடுக்கணும்னு தான் நினைக்கிறேன். நம்மளுக்கு வேணும்னு வைக்க மாட்டேக்கானே, என்னது வேணும் ஏது வேணும் கேட்டு கேட்டு கொடுக்கான். உனக்கு எவ்வளவு மாங்காய் வேணும் ஃபர்ஸ்ட் பஞ்சு எப்படி தங்கமான மனசு யாருக்கு வரும், அதான் கோபால மாதிரி ஆள் வேணுங்குது. ஆமாடி ஆமா, என் மோன மாதிரி ஒரு இழுச்ச உனக்கு ஒரு பிள்ளைன்னு உனக்கு தெரியும். சும்மா வாராது போறாது கேட்க நேரம்ல சும்மா தூக்கி தூக்கி கொடுத்தா எப்படி காலம் கழிக்க எப்படி பொழைக்க, விலைவாசி என்ன விலைவாசி ஆகுது. சும்மா வந்தவளுக்கு பூரா சும்மா தூக்கி தூக்கி கொடுத்து நீ சொல்லி என்ன ஆகுது? தங்கமான மருமோ தங்கமான மகன் சொன்னா அவனுக்கு வயிறு நிறைஞ்சிருமா? சோறு எவன் கொடுக்கா? சோறு நீ குடுப்பியா? சோறு கூட்டி வந்து சும்மா ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து மாங்காய் பறிச்சு போவாங்க, டெய்லி வந்து பறிப்பீங்க. அதுக்கு எவன் தண்ணி பார்க்க எவன் வேலை செய்ய வந்து வேலை செஞ்சு கொடுத்து மாங்காய் பறிச்சு போ. சரி சும்மா இருக்கேன். அதான் கோபால நாலு காய் பறிச்சு போன்னு சொல்லிட்டானே மாதிரி என்ன சொன்னதே சொல்லிட்டு இருக்கேன். ஏன் கோபால நான் ஒரு நாலு மாங்காய் பறிச்சுட்டு போறேன், கிணத்துல எது வேலை வெட்டி இருந்தா சொல்லு நான் வாரேன். சரி அப்ப பறிச்சுட்டு போட்டா.
சரி சரிக்கா பறிச்சுட்டு மெதுவா இப்ப வீட்டுக்கு பார்த்து போயிட்டு வா. சீலைகளை வச்சு மரத்தை கொண்டு போய் போற வழியில மாங்காய் எங்க பறிச்சு எங்க பறிச்சோமா கோபால் தோட்டத்துல பறிச்சோமா பூரா ஆளு இங்க வந்து எங்க ஆத்த குடியிருந்த நேரம் கூட கஞ்சி தரம்னா ஒண்ணு தர மாட்டான். சரிக்கா வேலை வெட்டி எது இருந்தா கூப்பிடுதான். இப்போ ஒண்ணு வேலை இல்ல, கிணத்து தண்ணி இல்ல, மழை பெஞ்சாதான் வேலை வெட்டி எது இருக்கும் கூப்பிடுதான். அப்ப வாங்க, சரி போயிட்டு வாங்க இப்போ.
சரி வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டு வீட்டுல போய் கஞ்சி கறி காய்க்கணும், பிள்ளை வேற எந்திரிக்கா பெரிய வேற எந்திரிச்சு அப்ப நைட்டு எங்க வேற காப்பி படுத்தாங்கன்னா ரெண்டு வாரம் சொல்லிட்டு வந்தேன். நேரம் ஆயிட்டு அப்புறம் வீட்டுக்கு வரேன். சும்மா கடை போயிட்டு வரேன், கோபால்ட்ட சண்டை கண்டு போடாத.
ஆமா சும்மா ஒத்த மாங்காய் பறிக்கணும்னு வந்தா யாரு மரம்னு தெரியாமல ஒத்த காய் பறிச்சுட்டு போனேன்னு வந்தா நீ அவளை கூப்பிட்டு என் மரம் தான் என் காடு தான் என் தோப்பு தானே அவன் நான் நாலு காய் பறிச்சுட்டு போயிட்டான். டெய்லி நித்தம் வர போறான் மாங்காய் பறிக்க, நித்தம் பறிச்சு அந்த மரத்துல என்ன காய் இருக்கும், சும்மா இருக்க முடியும். வாய் தான் உனக்கு கேடு தெரியுமா, ஒரு காயோட போயிருக்கு நாலு காயை கொண்டு போயிட்டா.
இப்பெல்லாம் என்ன பொம்பளை எல்லாம் எங்க எங்கன்னு திறந்து கிடக்க அள்ளிட்டு போனேன்னு அளவா போல குத்தைக்காம வேலைக்கு போற கடையில ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து ஒரு கிலோ மாங்காய் கொடுத்து போறான். அதுக்கு இவ்வளவு காட்டுக்கு வந்திருக்கால எங்க மாங்காய் பறிக்கணும்னு மாங்காய் அலையுதா பாரு. இவன் ஒரு பொம்பளை கீழே கிடக்க காய அப்படி பார்க்கல, மேல மரத்துல இருக்க கொத்தா புடுங்குதா, எங்க எவன்டா இருக்குன்னு கொத்தா அள்ளிட்டு போனு அலையுதால போறான். அள்ளிட்டு போயிட்டாலும் நாலு காய.
கடையில எல்லாம் ஒண்ணும் போட முடியாது, சும்மாலாம் கேட்க மாங்காய்க்கு விலைவாசி எல்லாம் சும்மா தந்துட்டு போவாங்க. அதாவது காக்கா குருவிகள் திண்டு இப்படி அவளும் ஜான் தின்னுட்டு போறேன். நாலு ஆள் கொடுத்த நாள் இருக்கும் மாதிரி என்னச்சு அலிமானம் தான் அலிமானம் ஏகப்பட்ட அலிமானம் ஆகுது. மரம் வச்ச நாள் வந்து எப்படின்னா மாங்காய் காய்க்கும் காய்க்கும் மரத்தை பார்த்து மணிக்கு அந்த இப்ப மாங்காய் காய்ச்சி தொங்குது, விலைவாசி ஒண்ணு இல்ல, மரத்தை ஏன்டா வச்சோன்னு இருக்கு, அப்படி ஆகி போச்சு. அப்படிலாம் மாங்காய் கொத்து கொத்தா காய்ச்சி தொங்குது. ஒரு ஆளு வாங்க மாட்டேங்க ரூபாய்க்கு சும்மா வேணா தாங்க, அவ என்னதான் செய்யவோ தெரியல. சாவத்தை இப்படி கிடந்தா அலிமானம் தான் ஆகுது.
ஏல இங்க சும்மா கிடக்க காக்கா குருவி திங்கு சாம நாலு ஆள் கொடுத்தா கொடுத்தனாது இருக்கா குடிக்காத. அவ வீட்டுல போய் ஒரு சாமான் உனக்கு எடுத்துட்டு வர முடியுமா? வீட்டுக்கு போனாலும் அடிச்சு பண்ணிட்டு வீட்டுக்கு வெளியே வந்துருவா. என்ன வந்திருக்கல இந்த திண்ணையில உட்காருங்க பழக்கம். வீட்டுக்குள்ள அங்க கரண்ட் இல்ல, காத்தாட வீட்டுக்குள்ள இருந்து பழக்கம் விட முடியாது. அவ வீட்டுல இருக்க போல நம்ம பாத்துருவோமா எதுவும் கேட்டுருவோமா? அதுக்கு தலை தலை வரைக்கும் வீட்டுக்கு வெளியே ஓட வீட்டுக்கு வெளியே வச்சு பழக்கோட்டு அந்த ஆள் அனுப்பிடுவா. ஒரு வாசல் மிதிக்க விட மாட்டாங்க, ஒரு பொருளை தரவும் மாட்டேன், ஒண்ணு வாங்க முடியாது. நம்ம தான் எதா இருந்தா கொடுத்துக்கணும், அடுத்தாலும் நமக்கு ஒண்ணும் தராது.
ஏன்னா கோபாலத்தை வெளியே வந்தா இது யார் கோபம் தெரியல. இந்த மாங்காய் பார்த்து என்ன மாங்காய் கொத்து கொத்தா கிடக்க, யார் மரம் அப்படி கிட்ட வந்து பாக்குறீங்களா? நீ உங்க ஆத்தல பழ கொட்டிருக்க, இது உன் மரமால ஏன் இப்படி காய போட்டிருக்க? பூரா பறிச்சு கடையில ஒண்ணு போட வேண்டியது எல்லாம் எவன்டையும் அடைச்சு விட்டு சந்தைக்கு அனுப்ப வேண்டியதெல்லாம் பறிச்சு இப்படி சும்மா மரத்தோட பட்டிருக்க, பூரா அரிமளம்லாம் ஆகுது. எங்கனையும் ஒருத்தன் வித்தா ரூபா தரல, இப்படி மரத்தோட பட்ட என்ன ஆகுது?
அதுல பெரிய மாந்தோப்பு வச்சிருக்கணும், அடைச்சு கொடுக்கணும், என்னமோ பத்து அஞ்சு அதுல நிற்கும். ஒரு மரம் ரெண்டு மரம்னு வச்சுக்கிட்டு வியாபாரி பார்த்தா வியாபாரிக்கு கயிறு ரூபா போட்டு நான் தான் கொடுக்கணும். அவன் ஒரு கிலோ ரெண்டு கிலோ பறிக்கிட்டாம்பா. அப்புறம் மாங்காய் ஒண்ணு நல்லாலே ரொம்ப புளிப்பா இருக்கு அப்படிம்பா, வெயிலுக்கு வெம்பட மாதிரி இருக்க ஒண்ணு இது விலை போகாது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா தரேன்னு கடைசியில கேட்பான். அது எதுக்கு வம்பு? அவன்கிட்ட கயிறு ரூபா போட்டு அவன் ஏன் விற்பான? சாத்து மரத்தோட கிடந்தா கிடந்து போகுது. நாலு பழம் பார்த்தா அப்ப பறிச்சு சாப்பிட்டுக்கலாம்.
இல்ல மரத்தை வச்சவன் எப்படியும் நாலு ரூபா பாக்கலாம் தான் மரத்தை வச்சிருப்பான். உனக்கு அந்த எண்ணம் இல்ல போல. இந்த மாங்காய் பூரா பறிச்சு நல்ல துண்டு இருந்தா வெட்டி ஊறுகாய் போட்டு சந்தையில வித்தாலும் வித்து போகாம, இல்லைன்னா பழுக்க வச்சு சந்தையில வச்சு வித்தாந்தா வித்து போகாம, அப்படி இல்ல தெரு தெருவா மாங்காய் கொண்டு வித்தாந்தா வித்து போகாம மக்கள் தான் என்ன கொண்டு வாங்கலாம்னு இருக்காங்கள. ஏன்னா விலைவாசி இப்ப விலைவாசி அப்படி ஆகி போச்சு. எங்கேயும் பத்தொன்பது குறைச்சு தான் வாங்கலாம்னு தான் இருப்போம். உனக்கு வீட்டை விட்டு வெளியே போக மாத்தலா இருக்கு. இந்த வெயில அலையணுமா என்ன செய்ய, அலைஞ்சு திரிஞ்சு வியாபாரமாக்க உனக்கு ரொம்ப மேல வலிக்கு. ஏன்னா வச்ச மரத்தை இப்படி எவனும் போட்டுட்டு பாத்துக்கிட்டு இருப்பானா? இல்ல ஒரு மணியானா எங்கனையும் நாலு ரூபா துட்டு வாங்கன்னு தான் பாக்கணும். இப்படி போட்டு எவனும் இருப்பானா?
என்ன நமக்கு ஏதாவது இந்த மாங்கன்னு தென்னங்கன்னு வாழை அப்படி ஏதாவது தந்து விவசாயம் பண்ணா நல்ல பண்ணி கூட நல்ல விலையை வச்சு எடுத்துட பாத்தீங்க. அந்த விலையை வச்சு போல அந்த மக்கள் வந்து வியாபாரம் பண்ணுனா எனக்கு அது தெரிய மாட்டேங்குது. எப்படி வியாபாரம் பண்ணணும், எப்படி வியாபாரம் பண்ணா வியாபாரம் ஆகும் அப்படின்னு. எவனையாவது ஒருத்தனை மொத்தமா அடைச்சு கொடுத்துட்டானா அவன் என்னமோ செஞ்சுட்டு போறான் அப்படிங்கிற நினப்புதான் வருது. அதை தெரு தெருவா அலைஞ்சா வித்தா நாலு காசு பார்த்தோம் அப்படிலாம் இல்ல. நம்ம மொத்தமா விலைய வச்சோமா ஒரு ஆள்கிட்ட கொடுத்தோமா சும்மா இருந்தோமா அப்படின்னு நமக்கு தோணுது. இப்ப தெரு தெருவா அலையில நமக்கு சரி சரிப்பட்டு வர மாட்டேங்குது. அதனால நான் மொத்தமா யார்கிட்ட கேட்டா அடைச்சு கொடுத்தலான்னு இருக்கேன்.
ஏல கோபாலு மாடு மாதிரி வேலை செஞ்ச கனால வேலை செஞ்ச பொருளை எப்படி வித்து காசாக்கணும்னு அதை பாருல. சும்மா மாடு மாதிரி வேலை செஞ்சு இன்னொருத்தனை குறைஞ்ச வேலைக்கு வித்து அவன் கூடுதல் லாபம் வச்சு வித்து அவன் லாபத்தை எடுத்துட்டு போயிடான். நீ தலையில துண்டு போட்டு அலையில என்னடா நான் இவ்வளவு முதல் போட்டேன்னா பூரா நஷ்டமாயிட்டு எனக்கு இன்னும் முதல் வரல முதல்ல இல்லை. இதனாலதான் விவசாயி பாதி விவசாயி கடல்ல கிடக்க. நம்ம வேலை செஞ்ச பொருள் நம்ம தான் விலை நிர்ணயம் பண்ணணும். இன்னொருத்தனை விலையை நிர்ணயம் பண்ண வச்சா நம்ம என்னைக்குமே முன்னேறி வர முடியாது. அதை ஃபர்ஸ்ட் நினைச்சுக்கால. அதனால என்ன பொருளை நீ விளைய வச்சா நீயே சந்தையில இருந்து விற்க பாரு. இது என் தோட்டத்துல உள்ள காய் சொல்லி பாரு, மக்கள் அப்படி விரும்பி வாங்குவாங்க. உனக்கு நல்ல விலைவாசி வச்சு விற்க முடியும். அதனால நீயே விற்க பாரு.
இவனால எனக்கு இது தெரியாம போச்சே. எங்க அப்பன்னு இருக்கான ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேக்கான. எப்படி நல்ல வேலை நீயா வந்து சொன்ன எல்லாம் எப்படி கிடந்தா அலிமனம்லாம் ஆயிப்போம். மாங்காய் பூரா பறிச்சு பூரா நாளைக்கு சந்தையில வந்து விற்க போறேன். கிடைச்சது லாபம், நம்ம வித்தா நமக்கு கிடைக்க லாபம். நம்மகிட்ட யாரு கேட்க போறா, ஏன் இவ்வளவு காய் தந்து இவ்வளவு குறைய வித்துருக்கேன்னு. நம்ம விக்குதான் கணக்கு. நாளைக்கே சந்தை கிளம்பி வேண்டியதான். போ.